Nagapattinam மாவட்டம் எட்டுக்குடி முருகனின் ஆதிபடை வீடான அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு கும்பகோணத்தில் இருந்து தனது பெற்றோர்களோடு வந்த 3.5 வயது சிறுவன் ஆதி நிமலன் முத்தை தரு பத்தி திருநகை என்ற முருகனின் துதிப்பாடலை தனது மழலை குரலில் முகபாவனையோடு பாடி கடைசியாக முருகன் பாடலோடு பெருமாளையும் போற்றி துதித்து சிறுவன் பாடும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
திருநகையத்தி கிருச்சத்தி சரவண முத்தி குருவித்து குருபரையன ஓதும். முத்தை திருபத்தி திருநகைய தீக்கிரு சத்தி சரவண முத்தி குருவித்து குருபரையன ஓதும். முக்கட் பரமர்க்கு சுருதிய முற்பத்தர் கற்பி திருவரு முற்பத்து மூர்வர்க தமரர் மதிப்பேன. முக்கட் பரமர்க்கு சுருதிய முற்பத்தர் கற்பி திருவரு முற்பத்து மூவர்க தமரர் மதிப்பேன. பத்து தில தத்த கனைதரு ஒற்றை கிருமத்தை பொறுதொரு பத்தன் பகவத்த திகிரியில் இரவா பத்தற்கிரு தத்தை கரவிய பச்சை பெருமச்ச தகுவரு பச்சை தொழிற்சித்த ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பர வைத்து பைரவிதி கொத்தகதிக்கு கல்தொரு கழுதாத திக்கு பரியத்த பைரவர் சொக்கு தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பௌரிக்கு திகதகையன ஓத. கொத்து பறிகொத்த கலமிச குக்கு குக்கு குகு ஊத்தி புதபுக்கு புதியன முது கூகை. கொப்பு தருண பெற்றோர் வெட்டி பலியிட்டு உலகிரு குத்து பரகொத்து பரவல பெருமாளே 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 பெரு.